Welcome to RAPIDMINDS TAMIL channel. தமிழகத்தில் பேருந்துகளில் முன்பதிவு செய்தவர்களுக்கு தமிழக போக்குவரத்து கழகம் புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி முழுவதுமாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து தொகுப்புகளும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். தமிழகத்தில் சென்னை கோயம்பேடு தாம்பரத்திலிருந்து அரசு விரைவு பேருந்துகளில் பயணிக்க ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 31 முதல் ஜனவரி 30ஆம் தேதி வரை, 2024 ஜனவரி 30ஆம் தேதி வரை முன்பதிவு செய்திருந்தவர்கள் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து மட்டுமே பயணிக்கலாம் என போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. ஸோ இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்ன்றது சென்னையில் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பேருந்து நிலையம் கிளாம்பாக்கம். இது பார்த்திங்கன்னா சென்ற சனிக்கிழமை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைத்துள்ளதால் கோயம்பேடு அல்லது தாம்பரத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரையிலான பயண கட்டணம் திருப்பி அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது யாருக்குன்னு பார்த்திங்கன்னா முன்பதிவு செய்தவர்களுக்கு. ஸோ கடந்த சனிக்கிழமை முதல்வர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்துள்ளதால், ஸோ இதற்கு முன்னாடி கோயம்பேட்டிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு சென்று வந்த அரசு விரைவு பேருந்துகள் இனி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து அதிகாலை 4 மணி முதல் கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை வரும் பேருந்துகள் கோயம்பேடு வரை இயக்கப்பட மாட்டாதுன்றதை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வரலுமே கோயம்பேடு வரலும் பேருந்துகள் இயக்கப்படும். தற்போது பார்த்திங்கன்னா புதிய பேருந்துன்றது புறநகரில் அமைந்துள்ளதால் இனி பார்த்திங்கன்னா கோயம்பேடு வரை பேருந்துகள் வராது. அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை வந்துட்டு ஸோ அங்கிருந்து மாநகர பேருந்துகளில் அனைத்து சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் மாநகர பேருந்துகள் இயக்கப்படும்ன்றதும் தெரிவிச்சிருக்காங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அல்லாத மற்ற 6 போக்குவரத்து கழகங்கள் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி ஆகிய 6 அரசு போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கம் வந்து அந்த வழித்தடத்தில் இயங்கும். பொங்கல் வரை இந்த நிலை நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஏதுன்னு பார்த்திங்கன்னா விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி ஆகிய 6 போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கம் வந்து அந்த வழித்தடத்தில் இயங்கும் எனவும், பொங்கலுக்கு பிறகு அனைத்து பேருந்துகளும் கிளாம்பாக்கத்திலிருந்து தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸோ பொங்கலுக்கு பிறகு பார்த்திங்கன்னா முழுவதுமாக புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தான் அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படும்ன்றதான் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. Thank you, thanks for வாட்சிங்.